பேக் வியூவர்ஸ், பாட்னி மற்றும் சுவாலஜி சம்பந்தமான நிறைய டாபிக்ஸ் நம்ம சேனல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டாபிக்ஸ் பார்க்கலாம். When bee make honeys, அதாவது த- தேனீக்கள் எவ்வாறு தன்னோட தேனை வந்து மேக் பண்ணுது அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Bees constantly make honey because it serves them as food. அதாவது பீஸ் வந்து கண்டினியூஸா ஃபுட்டை மேக் பண்ணுது. எதன் மூலமானா ஹனி மூலமா. Okay, so the whole process of making honey is a way of storing up food for the bee colony. இந்த மாதிரி கண்டினியூஸ் கண்டினியூஸா அந்த அந்த ஃபுட், அதாவது இந்த ஹனியை கலெக்ட் பண்ற ப்ராசஸ் வந்து என்னவா இங்க கருதப்படுதுன்னா, அதோட தேனீக்களுக்கு, தேன் கூட்டுல இருக்கக்கூடிய தேனீக்களுக்கும் தனக்கும் உணவு சேகரிக்கிறதா இது வந்து கருதப்படுது. ஓகேவா? இந்த first thing a bee does does it visit flowers and drink it the nectar. அதாவது முதல்ல என்ன செய்யுது அப்படின்னா, தேனி வந்து ஒரு பூக்களை சந்திச்சு அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய தேன், அது எக்ஸாக்டா தேன் ஸ்ட்ரக்சர் கிடையாது, அந்த பூவுல இருக்கக்கூடிய அந்த தேனை வந்து அது சேகரிக்குது. Then it carries the nectar home in the honey sac. அந்த பூவுல இருக்கக்கூடிய அந்த தேன்ல எடுத்து தன்னோட ஹனி சேக்ல வந்து அதை செக்ரேட் ஸ்டோர் பண்ணிக்குது. Okay, this is bag like enlargement of the digestive tract. இது என்னது அப்படின்னா பேக் மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய டைஜஸ்டிவ் ட்ராக் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து அந்த நெக்டார் வந்து சேமிச்சு வைக்குது. Just is in front of the bee stomach. இது எங்க இருக்கு அப்படின்னா அந்த தேனீக்களோட வயிறுக்கு முன்புறமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. Okay, there is a valve that separate this section from the stomach. இது வந்து ஒரு செப்பரேட்டான வால்வ், அது ஸ்டொமக் கிடையாது, ஸ்டொமக்ல முன்னாடி behind the structure of stomach அப்படின்னு சொல்றாங்க. அது செப்பரேட் ஸ்ட்ரக்சர்ல அது பூல இருந்து கலெக்ட் பண்ண நெக்டார் எல்லாத்தையுமே இங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேவா? The first step in this making of honey takes place while the nectar is in the bee honey sac. So அந்த தேன் சேகரிக்கிற முதல் நிலை என்ன அப்படின்னா, அந்த நெக்டாரை எடுத்து தன்னோட அந்த அந்த என்லார்ஜ்மெண்டான ஒரு பேக் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. அதுக்கப்புறமா the sugar found in the nectar undergo chemical change. அந்த அந்த பேக்ல இருக்கக்கூடிய அந்த நெக்டார் வந்து என்ன செய்யும், அதுல இருக்க சுகர்லாம் அந்த ஹனியோட ஹனிபியோட உடம்புல இருக்கனால ஒரு கெமிக்கல் சேஞ்சஸ் வந்து அந்த அந்த ஃபுட்ல வந்து நடக்குது. Okay, the next step it's remove a large part of the water from the nectar. இதோட அடுத்த பார்ட் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த நெக்டார் கலெக்ட் பூல இருந்து கலெக்ட் பண்ண நெக்டார்ல இருக்கிற தேன்ல இருக்கக்கூடிய வாட்டர், எனாரமஸ் வாட்டர் வந்து அதுல இருக்கும். அதை எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணும், ரிமூவ் பண்ணும். அது என்ன ப்ராசஸ்ல பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, this is step is to remove large part of the water from the nectar. This is done by evaporation. எதன் மூலமா நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவாப்ரேஷன் ப்ராசஸ் மூலமா நடக்குது, which takes place by because of the heat of the hive and ventilation. So அங்க இருக்க வென்டிலேஷனும் அண்ட் வென்டிலேஷன் இல்லாம இருக்கனாலையும் எவாப்ரேஷன் மூலமாகவும் அந்த நெக்டார்ல அந்த அந்த நெக்டார்ல இருக்கக்கூடிய வாட்டரை ரிமூவ் பண்ணுது. Okay, honey bee stored in honey combs by the honey bees has a so much of water removed from the original nectar that it will be keep almost for ever. So அதோட இப்போ சாக்ல இருக்கிறத ஹனி வாம்ல வச்சிருது. அதுக்கப்புறமா அந்த வாட்டர் எல்லாமே ரிமூவ் ஆயிருதா? இப்போ the honey is put into honeycomb. அந்த ஹனியை வந்து அந்த ஹனிகாம்ப்ல வச்சுட்டு டு ரிப்பன், அதாவது அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுறதுக்கு, அது முதிர்ச்சி அடைகிறதுக்கு வந்து டேஸ் ஓல்டர் ஆகிறதுக்காண்டி விட்டுருது. And to serve as the future food supply for the colony. அது என்னமா இருக்குது? இப்போ ஸ்டோர் பண்ண ஃபுட் எல்லாத்தையும் அந்த நெக்டார் தேனை எல்லாம் என்ன நினைக்குது? தன்னோட ஃபியூச்சர் ஃபியூச்சர் ஃபுட்டுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டோர் பண்ணி வைக்குது. Honeys differ in taste and appearance. எல்லா தேனும் ஒரே மாதிரியா இருக்குமான்னு கேட்டா கிடையாது. ஒவ்வொரு தேனும் அது டேஸ்ட் வைஸ்லயா இருக்கட்டும், அப்பியரன்ஸ் வைஸ்லயா இருக்கட்டும், it may be differ, okay, depending on the source of the nectar. So அது எந்த பூல இருந்து, எந்த ரீஜியன்ல இருக்க பூல இருந்து எடுக்கிறாங்க, எந்த பிளான்ட்ல இருந்து அந்த தேனீக்கள் வந்து அந்த தேனை சேகரிக்கிறாங்க என்பதை பொறுத்து தேனோட அப்பியரன்ஸ், ஸ்ட்ரக்சர், டேஸ்ட் எல்லாமே சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல நம்ம when bees makes honey அப்படிங்கிற வீடியோ பார்த்தோம். அதை எப்படி ஸ்டோர் பண்ணுது, எந்த மாதிரியான ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்குள்ள நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.